உரிமைக்கான போராட்டம், விடமாட்டோம், விடமாட்டோம், மீளா தொழிலை விடமாட்டோம்.
பாரதத்தில் சமுத்திரமோ அனைவருக்கு உணவே, பங்கு போட்டு எம்மை விரட்ட,
கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் நாங்கள் எங்களுக்கு வந்து கேரளாவில இருந்து போட்டெடுத்து இங்க வந்து தொழில் போக வேண்டியதாங்க. அந்த தொழில் வந்து முட்டை மீனவர்கள் வந்து அவங்கள அடி கொடுத்து அந்த போட்டையெல்லாம் சேதப்படுத்தி உயிருக்கு கூட ஒரு சேதம். நாங்க இன்னைக்கு வந்து ஏடி ஆபீஸ், ஏடி குளச்சல் ஏடி வந்து சிறைபிடிச்சிருக்கோம், டிடிஐ சிறைபிடிச்சிருக்கோம். இதுக்கு ஒரு நடவடிக்கை, தக்க நடவடிக்கை தரலன்னா வேறு விதமான ஒரு ஆர்பரை நாங்க பூட்டுவோம். குளச்சல் ஆர்பர் யாருக்கு சொந்தம்? முட்டை ஆர்பர் யாருக்கு சொந்தம்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் எங்களுக்கு தொழில் செய்ய ஒரு உரிமை இல்லைனா நாங்க எங்க போவோம்? நாங்க தொழில் செய்த ஒரு போட்டு வந்து பழுதன்னா கூட இந்த ஆர்பர்ல ஏத்துதாங்கல்ல, என்ன காரணம்? நாங்களும் கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் தான், நாங்களும் மீனவர்கள் தான். எங்க கணவன்மார்கள், எங்க பிள்ளைங்க எல்லாமே தொழில் போறாங்க. நாங்க அதனால எல்லா நாளும் அடிபட்டு பட்டுட்டு இருக்க மாட்டோம். பட்டாடி எல்லா நாளும் குறிஞ்சு கொடுக்க மாட்டோம். நிமிந்து நின்னு அவனோட நிக்க முடியாது. நாங்க எல்லாம் கடற்கரை, உனக்கு இருக்க ரத்தம் தான் எங்களுக்கு இருக்கு, உனக்கு இருக்க தைரியம் தான் எங்களுக்கு இருக்கு. ஆண்களோட சேர்ந்து பெண்களும் நாங்களும் போராடுவோம். நாங்க விட மாட்டோம். இந்த முற்றுகை போராட்டம் ஒரு தீர்வு தரையில நாங்க விட மாட்டோம்னு விட மாட்டோம். இந்த ஆர்பர் தனியாருக்கு சொந்தமா? கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு சொந்தமா? யாருக்கு சொந்தம்? நாம் எங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் எங்க மக்களுக்கு சொந்தமானது. தனியாருக்கு சொந்தமான நீ தனியார வச்சுக்க, எடுத்துக்க. நாங்க எங்க தொழில் செய்து எங்க மக்கள் வந்து தொழில் செய்யதான் செய்யும். அதனால தக்க நடவடிக்கை இதுக்கு எடுத்தணும். மாவட்ட ஆட்சியாளர் இங்க வரணும், வந்து நடவடிக்கை எடுக்கிற வரை நாங்க இங்கதான் இருப்போம். என்ன பேர் கென்சி.